பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். திருவாரூரில் ரயில் நிலையம் முன்பு மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பணம் கொடுத்து பொருளை வாங்குபவர், பணம் கொடுத்து சேவை பெறுபவர் நுகர்வோர் ஆவர். இவர்களுக்கு நுகர்வோர் தின விழாவை முன்னிட்டு நுகர்வோர் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் மற்றும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை அறிய நுகர்வோர் தினம் கொண்டாடப்படுகிறது. நியாயமற்ற வணிக நடவடிக்கைகளிலிருந்து நுகர்வோர் பாதுகாப்பு பெற பொருட்களின் தரம், அளவு, வீரியம், தூய்மை நிலை, விலை ஆகியவை குறித்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இப்பேரணியில் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், மாவட்ட ரயில் பணிகள் நலசங்க பதிவு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது திருவாரூர் புதிய ரயில் நிலையத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக திருவாரூர் நகராட்சி அலுவலகம் வரை சென்றடைந்தது. இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா, மாவட்ட வழங்கல் அலுவலர் செல்வபாண்டி, வட்டாட்சியர் செந்தில்குமார், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரா. சங்கர், வட்ட வழங்கல் அலுவலர் பூபதி உட்பட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.